இன்றைக்கி வெறும் பருப்பு எந்த காயும் சேர்க்காம நல்லா வரமிளகாய் கிள்ளி போட்டு நல்லா கருகுனதுக்கப்புறம் தாளித்து தண்ணி மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாதி துவரம் பருப்பு பாதி பாசிப்பருப்பு ரெண்டு ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு கூட வந்து மஞ்சள் தூள் 2-3 பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து காரத்துக்கு எந்த மசாலாவும் சேர்க்க மாட்டோம். லாஸ்ட்டாக வரமிளகாய் கிள்ளி போட்டு தாளிக்கிறது தான். பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ஒரு 6-7 பல் பூண்டு. இதில் தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க, புளி சேர்க்க மாட்டோம், அதனால் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம், பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சமாக விளக்கெண்ணெய், சாம்பார் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சும்மா சேர்த்துக்கோங்க. அப்படியே நல்லா தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில், சிம்மில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். அவரைக்காய் நிறையா இருக்குன்னா குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு தண்ணி தெளித்து கொஞ்சம் உப்பு சேர்த்து லைட்டாக ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணி எடுத்து கொட்டி தாளிச்சிடலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால இப்படி தாளிச்சிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளித்து வதங்கினதும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயத்தில் வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயை சேர்த்து கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே சிம்லேயே வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா காய் வந்து வெந்துடும். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், லைட்டாக தெளித்து மட்டும் விட்டிங்கன்னா போதும். ஆஃப் பாயிலுக்கு மேலே இருந்துச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும் ஒரு சைடு. அதுக்குள்ளே வந்து நம்ம தாளிச்சிக்கலாம் குழம்புக்கு. எண்ணெய் விட்டுட்டு கடுகு, ஒரு 6-7 வரமிளகாய் கிள்ளி போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா கருகட்டும். கருகுனதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வரமிளகாவும் வெங்காயமும் வந்து நல்லா கருகிடணும். கருகுனதுக்கப்புறம் வந்து எடுத்து அப்படியே பருப்பில் கொட்டிக்கலாம். அதில் லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த குக்கரை ஃபுல்லாக விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு அது சும்மா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிங்கனாலே போதும். ஏன்னா அதில் தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதில் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா சுடு தண்ணி கொதிக்க வச்சு வந்து சேர்த்துக்கோங்க. இப்படி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த தக்காளி 1-2 முழுசாக இருந்துச்சுன்னா முழுசான கொஞ்சம் அப்படியே வந்து எல்லாம் கரைஞ்சிரும். இப்போ வந்து அப்படியே உள்ளே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா கருகி இருக்கணும். தீ பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கருகி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தக்காளி சேர்த்துக்கணும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நெய் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக வந்து நீங்கள் எந்த மில்லட்ஸ் ரைஸ் வச்சாலும் சூப்பராக இருக்கும். ப்ரௌன் ரைஸில் எது வச்சாலும் நல்லாயிருக்கும். திணை, சாமை, குதிரைவாலி எந்த ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நிறைய குழம்பு ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ அவரைக்காய் வந்து வெந்துருச்சு, சிம்லேயே இருக்கட்டும். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.